ஜெர்மனியில் திருவள்ளுவர் சிலையை நீங்கள் பார்த்து விட்டீர்களா? அப்படி இல்லையெனில் ஒருமுறை கோபுரா ஞானம் நிறுவனத்திற்கு விஜயம் செய்யுங்கள். டிசம்பர் 21 முதல் 31 வரை இருப்பவை யாவும் நீங்கள் எடுத்துச் செல்ல 30 முதல் 70% வரை உங்களை மகிழ்விக்கும் மாபெரும் மலிவு விற்பனை. நத்தார் புத்தாண்டு பண்டிகையை கோபுரா ஞானம் புடவைகள் அணிந்து கொண்டாடுங்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2024ஆம் ஆண்டும் நிறைவு பெறுகின்றது. இந்த ஆண்டில் நீங்கள் வழங்கிய ஆதரவு போன்று இன்னும் இன்னும் சிறப்பான ஆதரவை நீங்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு 2025ஆம் ஆண்டையும் நாங்கள் வரவேற்றுக் கொள்ள காத்திருக்கின்றோம். ஆகவே உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளை வணக்கம்.
Germany நாட்டில் எரிபொருட்களின் விலை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது.
1/1/2025 ஜெர்மனியில் எரிபொருளுக்கான விலையானது உயர்வு அடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக CO2 என்று சொல்லப்படுகின்ற கரியமில வாயுக்காக அறவிடப்படுகின்ற பணமானது தற்பொழுது ஒரு தொன்னுக்கு 45 யூரோவாக உள்ளதாகவும் 2025ஆம் ஆண்டு 55 யூரோவாக உயர்வடையும் என்ற காரணத்தினால் எரிபொருட்களுடைய விலை 3 சென்டால் உயர்வடையும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது.
கிழக்கு ஜெர்மனியில் சந்தை ஒன்றுக்குள் வாகனத்தில் தாக்குதல் மேற்கொண்ட விடயம் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மிக விரிவாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
கிழக்கு ஜெர்மனியின் ஒரு நகரமான மக்டபோக் நகரத்தில் நத்தார் பண்டிகையை மேற்கொண்டு நடத்தப்பட்ட சந்தை ஒன்றில் குழுமியிருந்த மக்கள் மீது வாகன தாக்குதல் ஒன்றை சவுதி அரேபிய நாட்டைச் சேர்ந்த வைத்தியரான டாலப் ஏ என்பவர் மேற்கொண்டிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது இந்த இடத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு குறைபாடுகள் சம்பந்தமாக விசனங்கள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த டாலிப் ஏ என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரானவர் அவசர தேவைகளுக்காக வெளியேறுவதற்கான பாதையின் ஊடாக தனது வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பாரிய பாதுகாப்பு குறைபாடு என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் சில அமைப்புகள் மக்டபோக்கு பொறுப்பான சட்டமா அதிபர் அலுவலகத்தில் இந்த ஓனும் சம்டன் சொல்லப்படுகின்ற ஒழுக்காற்று அலுவலகத்திற்கு எதிராகவும் மற்றும் போலீசாருக்கு எதிராகவும் முறைப்பாடு ஒன்றை கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பாதுகாப்பு குறைபாடின் காரணமாகவே இந்த டாலிபே என்பவர் தனது வாகனத்தை இந்த பாதைகளின் ஊடாக ஓட்டக்கூடியதாக இருந்ததாக ஒரு குறிப்பிடத்தக்க அமைப்பானது கூறியிருக்கின்றது. இந்த அமைப்பானது போலீசார் மற்றும் ஓர்னுங்ஸ் அம்டன் சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த தாக்குதலுக்கு மறைமுகமான முறையில் உதவிவிட்டார்கள் என்ற தமது கவலையை தெரிவித்திருக்கின்றது. அதாவது கிரிமினல் இன்ஸ்டிடியூட் AFF சொல்லப்படுகின்ற அமைப்பே இந்த உபயான நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எழுவய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
Germany நியோரா புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை. 20% முதல் 70% வரை அனைத்து புடவைகளும் விசேட விலை கழிவுகளில். Buy 2 get 1 free. Ludwig Strasse 19 பிராங்க்ஃபர்ட்டிலும், ரைனிச் ஸ்ட்ராசா 71A டோட்முண்டிலும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை காலை 10 மணியில் இருந்து இரவு 8 மணி வரை. 2ஆம் தேதி பெண்மணிகளுக்கான அனைத்து ஆடை தினசுகளும் 50% விலை கழிவில் வழங்கப்படுகின்றன. நியோரா new year mega sale. வயன் மாநிலத்தில் 2 குழந்தைகளை தாயார் ஒருவர் கொலை செய்திருக்கின்றார்.
தென் மாநிலமான பயன் மாநிலத்தில் உள்ள ரோசநாயம் என்ற பிரதேசத்தில் 39 வயதுடைய தாயொருவர் தனது 2 குழந்தைகளை கொலை செய்து பின்னர் தானும் தற்கொலை செய்வதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நத்தார் பண்டிகை தினம் அன்று இந்த பெண்ணானவர் தனது 7 வயது மற்றும் 6 வயது குழந்தைகளை பாரிய ஆயுதங்கள் கொண்டு தாக்கி கொலை செய்துவிட்டு பின்னர் தற்கொலை செய்வதற்கு முயற்சித்ததாகவும், அயலவர்கள் இந்த பெண் அதிகாலை திரும்பாத காரணத்தினால் தமது போலீசாருக்கு அறிவித்ததாகவும், போலீசார் பின்னர் ஸ்தலத்துக்கு விரைந்து வீட்டை பார்த்த பொழுது இறந்த நிலையில் 2 குழந்தைகள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் தற்பொழுது இந்த தாயான 39 வயதுடைய பெண்ணானவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இவருக்கு வைத்திய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் கட்டாய இராணுவ சேவை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட உள்ளது.
ஜெர்மன் நாட்டில் கட்டாய இராணுவ சேவையானது முற்றாக 2011 நிறுத்தப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது Germany யின் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் அவர்கள் தாம் மீண்டும் இந்த கட்டாய இராணுவ சேவையை அமுல்படுத்த உத்தேசித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது ரஷ்யாவானது உக்ரைன் நாட்டின் மீது போர் தொடுத்த பிற்பாடு ரஷ்யாவை அண்டியுள்ள நாடுகளான நோர்வே மற்றும் ஸ்வீடன் போன்ற நாடுகள் தற்பொழுது தமது நாட்டில் கட்டாய இராணுவ சேவையை அறிமுகப்படுத்தியிருக்கின்றன. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டுக்கு உகந்த வகையில் இவ்வகையான ஒரு கட்டாய இராணுவ சேவை ஒன்றை தாம் அமுல்படுத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக Germany யின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார்.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெறப் போகின்றது. இந்த தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு கட்சிகளும் வாக்குறுதிகளை வழங்கி வருகின்றார்கள். அவை ஏறத்தாழ ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகை என்பது அதிகரிக்கப்படும் வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கின்றது.
Germany யில் 23-2-2025 அன்று புதிதாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பல கட்சிகள் தமது வாக்காளர்களை கவருவதற்காக பல வாக்குறுதிகளை அளித்து வருகின்றன. இதன் மிக முக்கிய படியாக பிரதான எதிர்க்கட்சியாக விளங்குகின்ற CDU-CSU கட்சியானது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாம் ஆட்சிக்கு வந்தால் கிண்டர்கெல்டன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற பணத்தில் உயர்வு ஏற்படும் என்று கூறியிருக்கின்றது. இதே வேளையில் வெளிநாட்டில் வாழ்கின்ற ஜெர்மானிய பிரஜைகள் அன்ற ஐரோப்பிய ஒன்றிய பிரஜைகளுடைய பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகின்ற கிண்டர்கெல்டானது மிக குறைவாக வழங்கப்படும் என்றும் தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருக்கின்றது. குறிப்பாக போலாந்து, ருமேனியா என்ற போன்ற நாடுகளில் வாழ்க்கை செலவு குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் Germany யில் வாழ்கின்ற குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற கிண்டர்கெல்ட் போன்ற அளவு வழங்கக்கூடாது என்றும் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஓய்வூதியம் பற்றிய விடயத்தில் 63 வயதில் ஓய்வூதியம் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் கிண்டர் ஃப்ரைபெட்ராக் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்காக வருமான வரியிலிருந்து வழங்கப்படுகின்ற சலுகையினுடைய தொகையானது தற்பொழுது 11,784 யூரோவாக இருக்கின்றது. தாம் பதவிக்கு வந்தால் இந்த கிண்டர் ஃப்ரைபெட்ராக் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரியிலிருந்து குழந்தைகளுடைய செலவினத்துக்காக கழிக்கப்படுகின்ற பணத்தை உயர்த்த உள்ளதாகவும் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருக்கின்றது. குறிப்பாக வெளிநாடுகளுக்கு கிண்டர்கள் வழங்குகின்ற விடயத்தில் போலாந்து நாட்டிற்கு மட்டும் 2023ஆம் ஆண்டு 522 மில்லியன் யூரோக்கள் வழங்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேபோல் ருமேனியா நாட்டிற்கும் குறிப்பிடத்தக்க அளவு நிதியமானது ஜெர்மன் நாட்டிலிருந்து சென்றுள்ளதாகவும் ஒரு தரவு தெரிவிக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
ரஷ்யாவானது உக்ரைன் மீது போர் தொடுத்த பிற்பாடு மேற்குலக நாடுகள் ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை வாங்குவதற்கு தடை விதித்திருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து இந்தியாவானது தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வருகின்றது. ரஷ்யாவும் மற்றும் இந்தியாவும் அண்மையில் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கின்றது. அதாவது இந்தியாவானது ரஷ்யாவிடமிருந்து 13 பில்லியன் யூரோக்களுக்கு எரிபொருள், அதாவது எண்ணெய்களை வேண்டுவதற்கு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் நாளொன்றுக்கு ரஷ்யாவானது இந்தியாவிற்கு 5 லட்சம் பேரல் ஆயில்களை ஏற்றுமதி செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றது. அதாவது உலகளாவிய ரீதியில் எண்ணெய் உற்பத்தியில் 0.5% இந்தியாவானது ரஷ்யாவிடமிருந்து பெற இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். குறிப்பாக ரஷ்யாவுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான ரோஸ்நெப்டுக்கும் இந்தியாவுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் நிறுவனமும் இவ்வகையான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இவ்வாறு இந்தியாவுக்கு செல்கின்ற எண்ணெயானது மறைமுகமான ரீதியில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தேவையான எண்ணெயில் 20% எண்ணெய்கள் இந்தியாவிலிருந்து மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையில் திருகோணமலை கடலில் மிதந்த டார்கெட் விமானம் ஒன்றானது திருகோணமலையில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது திருகோணமலை கடற்பரப்பிலிருந்து 35 கடல் மைல் தூரத்தில் மிதந்து வந்த இந்த டார்கெட் விமானம் என்று சொல்லப்படுகின்ற ஆளில்லா விமானமானது பதற்றத்தை ஏற்படுத்தியதாகவும் பின்னர் இதை கைப்பற்றிய மீனவர் குழு ஒன்று இலங்கை அரச படையிடம் கையளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது இலங்கை அரச படையினர் இந்த டார்கெட் வகை ஆளில்லா விமானம் சம்பந்தமாக ஆய்வொன்றை மேற்கொண்டு வருவதாகவும் வழமையில் இந்திய விமானப்படையினர் இவ்வகையான ஆளில்லா விமானத்தை தமது பயிற்சிக்காக பயன்படுத்துவதாகவும் இலங்கை அரச படையினர் தெரிவித்ததாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 1630 00 78 00.
ஜெர்மனியில் திருவள்ளுவர் சிலையை நீங்கள் பார்த்து விட்டீர்களா? அப்படி இல்லையெனில் ஒருமுறை கோபுரா ஞானம் நிறுவனத்திற்கு விஜயம் செய்யுங்கள். டிசம்பர் 21 முதல் 31 வரை இருப்பவை யாவும் நீங்கள் எடுத்துச் செல்ல 30 முதல் 70% வரை உங்களை மகிழ்விக்கும் மாபெரும் மலிவு விற்பனை. நத்தார் புத்தாண்டு பண்டிகையை கோபுரா ஞானம் புடவைகள் அணிந்து கொண்டாடுங்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.